ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் நிர்மலா. எனக்கு வயது 62. நான் மத்திய அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவள். என் கணவர் 6 ஆண்டுகளுக்கு முன் இறந்துவிட்டார். எங்களுக்கு 2 மகள்கள். டாக்டருக்கு படித்து திருமணமாகி அமெரிக்காவில் வசிக்கிறாள் மூத்த மகள். நான் சென்னையில் சொந்த வீட்டில் தனியாக வசிக்கிறேன். சமையல்கார பெண் ஒருவர் தினமும் வந்து சமைத்து கொடுப்பார். இரண்டாவது மகளை BE படிக்க வைத்தேன். IT நிறுவனம் ஒன்றில் வேலை கிடைத்து பெங்களூருக்கு சென்று விட்டாள். தினமும் போனில் பேசிக்கொள்வோம். மாதத்துக்கு இருமுறை சென்னை வந்து என்னுடன் தங்கியிருந்து செல்வாள். இந்த நிலையில் அவளுக்கு திருமணம் முடிக்க முடிவு செய்தேன். இன்ஜினியரிங் படித்த வரன் வரவே இரண்டாவது மகளுக்கு திருமணம் செய்து வைத்தேன். ஓரளவு விசாரித்து விட்டு தான் செய்தேன். நல்லவன் என்று நினைத்த மாப்பிள்ளை சாடிஸ்டாக இருந்தான். என் மகளை படாத பாடுபடுத்தினான். சந்தேகம், குடிகாரன், அதோடு பெண்களோடும் தொடர்பு. என் மகள் என்னிடம் சொல்லி தினமும் அழுது புலம்புவாள். ஒரு கட்டத்தில் அவனது டார்ச்சர் தாங்காமல் மகள் தற்கொலைக்கு முயல தக்க சமயத்தில் காப்பாற்றினோம். நான் உடனடியாக அப்படிப்பட்டவன் கூட வாழ வேண்டிய அவசியமில்லை என்று விவாகரத்து பெற்றுக் கொடுத்தேன். அதன் பின் சிறிது நாட்கள் சோகமாக இருந்தாள் மகள். அவளை மீட்டெடுக்க மும்பையில் IT நிறுவனம் ஒன்றில் என் தோழி மூலம் வேலைக்கு ஏற்பாடு செய்து அனுப்பி வைத்தேன். சில மாதங்களில் நார்மல் ஆனாள் மகள். இந்த நிலையில் திடீரென்று 6 மாதத்துக்கு முன் தான் வேலையை விட்டு விட்டதாகவும் 4-5 நண்பர்களுடன் சேர்ந்து தனியாக கம்பெனி வைத்துள்ளேன், எனவே தொழிலில் ஸ்டெடியாகும் வரை ஊருக்கு வர இயலாத நிலை என்று கூறினாள் மகள். நானும் நல்ல விஷயம்தானே சரி என்று சொல்லிவிட்டேன். அதன் பின் மொபைல் போனில் பேசுவது குறைந்தது. நான் அங்கு வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யவா என்று கேட்டேன். தொழிலில் கால் ஊன்றும் வரை தொந்தரவு செய்யாதீர்கள், நிலைமை சீரானதும் நானே வருகிறேன் என்று கூறி மறுத்துவிட்டாள். மீறினால் ஏதாவது விபரீத முடிவெடுத்து விடுவாளோ என பயந்தேன். மூத்த மகளுக்கு தகவல் சொல்லி அவளிடம் பேசி பார்க்க சொன்னேன். அவளிடமும் அதே பதிலை கூறியிருக்கிறாள். சமீபத்தில் ஒரு நாள் திடீரென வீட்டுக்கு வந்தாள். முகம் எல்லாம் கருத்து எதையோ பறி கொடுத்தது போல் காணப்பட்டாள். ஏதாவது கேட்டால் மேலும் மனமுடைந்து விடுவாளோ, அவளே சொல்லட்டும் என்று காத்திருந்தேன். ஒரு வாரமானதும் கேட்டேன். கொஞ்ச நாள் இங்கேயே நிம்மதியாக இருக்கிறேன் என்று கூறிவிட்டாள். எனக்கு சந்தேகம் வர மும்பையில் இருக்கும் என் தோழிக்கு போன் செய்தேன். அவள் முதலில் வேலை செய்த கம்பெனிக்கு சென்று விசாரித்து அங்கிருந்து எத்தனை பேர் வெளியே சென்று சொந்தமாக கம்பெனி வைத்தனர் போன்ற தகவல்களை சொல்ல சொன்னேன். அவளும் தீவிரமாக விசாரித்து சொன்ன தகவல்கள் அதிர்ச்சி அளித்தது. அதாவது தன்னுடன் வேலை செய்த ஒருவனை காதலித்துள்ளாள் மகள். அதனுடன் சேர்ந்து ஒரே வீட்டில் லிவிங் டுகெதர் ஸ்டைலில் வாழ்ந்துள்ளனர். சொந்தமாக கம்பெனி எதையும் ஆரம்பிக்கவில்லை. அவன் மட்டும் வேலைக்கு சென்று வர இவள் வீட்டில் இருந்துள்ளாள். ஒரு கட்டத்தில் அவன் வீட்டில் பெண் பார்த்து திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தியுள்ளனர். அவனும் திருமணத்துக்கு சம்மதித்து என் மகளிடம், நான் திருமணம் செய்து கொண்டாலும் உன்னை கைவிட மாட்டேன், நீ இதே வீட்டில் இருந்து கொள்ளலாம், நான் அவ்வப்போது வந்து பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளான். அதற்கு மகளும் அதை ஏற்றுக்கொண்டு சில மாதங்கள் அவனோடு வாழ்ந்திருக்கிறாள். ஆனால் ஒரு கட்டத்தில் அவன் இவளோடு பேசுவதை சந்திப்பதை நிறுத்திவிட அதன் பின் தான் தன்னை உடல் சுகத்துக்காக மட்டுமே அவன் பயன்படுத்தி இருக்கிறான் என்பதையும் தான் ஏமாற்றப்பட்டதையும் உணர்ந்து ஊருக்கு வந்துள்ளாள்.
இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று புரியாமல் தவித்து வருகிறேன். ஏற்கனவே விவாகரத்தான மகள் இப்படி ஒரு இக்கட்டில் சிக்கிக் கொண்டாளே என்று கவலையாக இருக்கிறது. அதனால் உள்ளூரிலே ஏதாவது வேலைக்கு அவள் போய் வரட்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன். இடையில் அவளை மனநல மருத்துவரிடம் அழைத்து போய் திருமணம் பற்றிய அவளின் கருத்துக்களையும் எதிர்கால திட்டங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ளலாமா? அல்லது ஒரு ஆண்டு போகட்டும், மகளின் மனக்காயங்கள் ஆறட்டும், அவள் விரும்பினால் தகுந்த வரன் பார்த்து திருமணம் செய்து வைக்கலாமா? நானும் கணவன் இல்லாமல் அவளும் கணவன் இல்லாமல் தவிப்பாக இருக்கிறது. சுற்றி இருப்பவர்கள் ஒரு மாதிரி பேசுகிறார்கள். இரு கதவுகளை மூடிய இறைவன் என் மகளுக்கு மூன்றாவது கதவை திறப்பானா?